பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
பரமசிவன் கணேசனை கணங்களின் தலைவனாக கணபதியாக நியமித்தார். அவருக்கு அனிமா மகிமா முதலிய அஷ்ட சித்திகளையும் பிரம்மதேவன் அளித்து கணபதியை பலவாறு துதி செய்தார். கணபதியும் மகிழ்ந்து, பிரம்மனே வேண்டிய வரம் கேள் என்று கூற, பிரம்மன் என் படைப்பெல்லாம் தங்கள் அருளால் இடையூறின்றி நிறைவேற வேண்டும் என்று வரம் கேட்க விநாயகரும் பிரம்மனுக்கு வரம் அளித்தார்.
ஆற்றங்கரை ஓர்கள் தீர்க்கும் பிள்ளையார்.
பூஜையில் பிரம்மன் அளித்த மோதகங்களை கையில் எடுத்துக்கொண்டு உயரக் கிளம்பி உலகமெல்லாம் சுற்றி சந்திரலோகம் சென்றார் விநாயகர். அங்கு பெருத்த தொந்தியும் ஒடிந்த தந்தமும் நீண்ட தும்பிக்கையும் கையில் கொழுக்கட்டையும் தாங்கி வருகின்ற விநாயகரைக் கண்டு சந்திரன் வாய்விட்டு சிரித்து பரிகசித்தான். அதை பார்த்த விநாயகர் கோபம் கொண்டு, ஏ சந்திரனே, நீதான் அழகன் என்று கர்வம் கொண்டிருக்கிறாய். இன்று முதல் உன்னை யாரும் பார்க்கக்கூடாது. அப்படி யாராவது உன்னை பார்த்தால் அவர்களுக்கு வீண் அபவாதம் ஏற்படுவதாகுக என்று சபித்தார். சந்திரனும் ஒலி மழுங்கி தண்ணீருக்குள் ஆம்பல் மலரில் மறைந்தான்.
ஆறுமுக வேலனுக்கு அண்ணனான பிள்ளையார், நேரும் துன்பம் யாவையும் நீக்கி வைக்கும் பிள்ளையார்.
சந்திரன் அழிந்ததைக் கண்டு வருந்திய தேவர்களும் முனிவர்களும் இந்திரன் தலைமையில் பிரம்மாவிடம் சென்று முறையிட்டனர். பிரம்மன் தானோ ருத்ரனோ விஷ்ணுவோ இதற்கு ஒன்றும் செய்ய முடியாதென்றும் கணபதியையே சரணடைவதுதான் ஒரே வழி என்றும் கூறினார். எந்த முறையில் வழிபட்டால் சந்திரன் சாபம் நீங்கும் என்று தேவர்கள் கேட்க, ஒவ்வொரு கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி அன்றும், அதாவது பௌர்ணமிக்கு பின் வருவது, விரதம் ஏற்று பல வகையான பழங்கள், அப்பம், மோதகம் இவைகளுடன் சித்ரான்னங்கள் முதலியவற்றை கணபதிக்கு அளித்தால் எண்ணிய வரங்களை அளிப்பார் என்று பிரம்மன் கூறினார்.
மஞ்சளிலே செய்யினும் பிள்ளையார்.
பிறகு தேவர்கள் குரு பகவானை சந்திரனிடம் அனுப்பி விவரம் தெரிவித்தனர். சந்திரனும் இந்த முறையில் பூஜை செய்ய கணபதியும் மகிழ்ந்து பால கணபதியாக விளையாட்டு விநாயகனாக அங்கே காட்சியளித்தார். சந்திரனின் மனம் களிப்புற்று அவரை பணிந்து தன் செயலுக்கு வருந்தி மன்னிப்பு கேட்டான். பிரம்மாதி தேவர்களும் சந்திரனுக்கு கணபதியிட்ட சாபத்தை நீக்கியருள வேண்டினர். கணபதியும் அவ்வாறே சாப விமோச்சனம் அளித்தார். ஒவ்வொரு கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தியிலும் மோதகம், அப்பம் முதலியவைகளுடன் என்னை பூஜித்த பின் ரோகிணியுடன் கூடிய சந்திரனான உன்னை பூஜிப்பவர்களுக்கு கஷ்ட நிவாரணம் செய்கிறேன் என்று விநாயகரே கூறினார். இதுதான் சங்கடஹர சதுர்த்தி எனப்படுகிறது. பொதுவாக சதுர்த்தி தினங்களில் சந்திரனைக் கண்டால் ஓர் ஆண்டு வரை தொடர்ந்து வீண் அபவாதங்கள் வந்து சேரும் என்பது சிலரின் நம்பிக்கை.
நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் நாட்டும் பிள்ளையார், பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
ஆண்டுதோறும் ஆவணி மாத சுக்ல சதுர்த்தி அன்று மண்ணாலான என் உருவத்தை பொன்னால் செய்த பாவனையுடன் அமைத்து பல பூக்களால் பூஜித்த பின் இரவில் கண் விழித்து முறையாக பூஜித்தால் அவ்வாறு செய்பவனுக்கு அவன் தொடங்கிய காரியத்தில் வெற்றியையும் சகல காரியங்களில் சித்தியையும் அளிக்கிறேன் என்று விநாயகரே சந்திரனுக்கு கூறுவதாக அமைந்துள்ளது. சியமந்தகமணி என்ற ரத்தினத்தின் காரணமாக பல அபவாதங்களுக்கு ஆளான கிருஷ்ணனுக்கு நாரதர் இக்கதையை கூறி கிருஷ்ணனே சங்கடஹரண சதுர்த்தி பூஜை செய்து அவப்பெயர் நீங்க பெற்றார் என்று அறிகிறோம். இந்து மக்கள் அனுஷ்டிக்கின்ற விரதங்களில் விநாயக சதுர்த்தி விரதம் முக்கியமான ஒன்று. ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாத சுக்லபட்ச சதுர்த்தி திதியன்று விநாயக சதுர்த்தி அனுஷ்டிக்கப்படுகிறது.
அவல் கடலை சுண்டலும் அரிசி கொழுக்கட்டையும் கவலையின்றி தின்னுவார், கண்ணை மூடி தூங்குவார்.
பிள்ளையார், விக்னேஸ்வரர், கணேசர், கணபதி, கணாதிபர், ஐங்கரன், ஏரம்பன், லம்போதரர், குகாக்ரசர், கந்தபூர்வசர், மூத்தோன், ஒற்றை மருப்பினன், மூஷிக வாகனன், வேழமுகன், கயமுகன், ஓங்காரன், பிரணவன் போன்ற இன்னும் பல நாமங்கள் விநாயகருக்கு வழக்கில் உள்ளன. இவற்றுள் விநாயகர் என்பது மேலான தலைவர் என அர்த்தப்படும். விமேலான என்றால் நாயக்கர், தலைவர், தனக்கு மேலாக ஒருவர் இல்லாதவர் என பொருள்படும். அதுபோலவே விக்னேஸ்வரர் என்றால் இடையூறுகளை நீக்குபவர் என்றும், ஐங்கரன் என்றால் தும்பிக்கையுடன் சேர்த்து ஐந்து கரங்களை உடையவர் எனவும் அர்த்தப்படும். கணபதி என்பது கணங்களுக்கு அதிபதி என்று பொருள்படும். இவ்வாறே அவரது சகல நாமங்களுக்கும் வெவ்வேறு அர்த்தங்கள் அந்தந்த பெயர்களிலேயே பொதிந்துள்ளன. விநாயக சதுர்த்தியான இன்று விநாயகரை துதிப்போம், விநாயகரின் அருள் பெறுவோம்.
பிள்ளையார்.